சற்று முன் இந்திய திரையுலகமே அதிர்ச்சி. விமான விபத்தில் உயிரிழந்த நம்பர் ஒன் இளம் நடிகை, கண்ணீரில் கதறியழும் ரசிகர்கள், பயங்கர அதிர்ச்சி சம்பவம். அதாவது நேஷனல் கிரஷ் என்று ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்படுபவர்தான் rashmika mandana. இவரது நடிப்பில் கடைசியாக சந்தீப் ரெட்டி வங்கா இயக்கத்தில் அனிமல் திரைப்படம் வெளியானது. இந்த படம் மோசமான விமர்சனத்தை பெற்றாலும் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் அளவு வசூலித்து விட்டதாக கூறப்பட்டது. இதன் காரணமாக ஹிந்தியில் இன்னொரு ஹிட்டை பார்சல் செய்திருந்தார் rashmika mandana. இந்த சூழலில் இவருக்கு பெருமையான விஷயம் ஒன்றும் நடந்திருக்கிறது. பெங்களூருவை பூர்வீகமாக கொண்ட rashmika mandana இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியான கிரிக் பார்ட்டி படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமானார். இவரது அழகையும் நடிப்பையும் பார்த்த தெலுங்கு திரையுலகம் rashmika வை சிகப்பு கம்பளம் விரித்து வரவேற்றது. விஜய் தேவர்கொண்டாவுடன் rashmika நடித்த கீதா கோவிந்தம் என்ற திரைப்படம் மெகா ஹிட்டானது. மேலும் அந்த படத்திலிருந்து rashmika மந்தனாவுக்கு பலரும் ரசிகர்களாக மாறினார்கள். அதனையடுத்து டியர் காம்ரேட் படம் சுமாரான வரவேற்பையே பெற்றாலும் rashmika மந்தனாவுக்கென்ற ரசிகர்கள் குறையவே இல்லை. தொடர்ந்து புஷ்பா உள்ளிட்ட படங்களில் நடித்து அசத்தியிருந்தார். தெலுங்கில் கொடிகட்டி பறக்கும் rashmika தமிழிலும் நடிக்க ஆரம்பித்தார். அதன்படி தமிழில் கார்த்தி நடித்த சுல்தான் படத்தின் மூலம் அறிமுகமானார். சுல்தான் படம் போதிய வரவேற்பை பெறவில்லை. இதனையடுத்து விஜயுடன் வாரிசு படத்தில் நடித்தார். விஜயுடன் நடித்திருப்பதால் தமிழில் மிகப்பெரிய வரவேற்பு இவருக்கு கிடைத்தது. ஆனாலும் ஹிந்தி பட வாய்ப்புகளும் இவருக்கு வந்ததால் தமிழிலிருந்து அப்படியே விலகி ஹிந்தியில் குட் பை, மஜ்னு, அனிமல் உள்ளிட்ட படங்களில் நடித்திருக்கிறார். இப்படி பல மொழிகளில் நடிக்க ஆரம்பித்திருக்கும் rashmika மந்தனாவை ரசிகர்கள் நேஷனல் கிரஷ் என்றும் எக்ஸ்பிரஷன் குயின் என்றும் அழைக்கிறார்கள். கடைசியாக இவர் அனிமல் படத்தில் நடித்திருந்தார். படம் மோசமான விமர்சனங்களையும் பெற்றது. இந்த படத்தில் rashmika ஓவர் கவர்ச்சியாகவும் நடித்திருந்தார். rashmika மந்தனாவின் நடிப்பு அனிமல் படத்தில் பாராட்டையும் பெற்றது. மேலும் இந்த படத்தின் ஹிட்டால் இவர் சம்பளத்தை உயர்த்திவிட்டார் என்றும் கூறப்பட்டது. ஆனால் அதனை திட்டவட்டமாக மறுத்துவிட்டார் rashmika mandana. அனிமல் படத்தின் ஹிட்டால் ஹிந்தியில் இவருக்கு மேலும் சில பட வாய்ப்புகள் கிடைத்திருப்பதாகவும் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் அடுத்தடுத்து வெளியாகலாம் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நடிகை rashmika mandana தனது இன்ஸ்டாகிராமில் வைத்திருக்கும் ஸ்டோரி ஒன்று சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாயிருக்கிறது. அதில் சக நடிகையான ஸ்ரதா தாசுடன் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து மரணத்திலிருந்து தப்பித்தேன் என்று பதிவிட்டிருக்கிறார் இவர். முன்னதாக இவர் மும்பையிலிருந்து ஹைதராபாத்துக்கு விமானத்தில் சென்றார். விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே அதில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனையடுத்து விமான ஓட்டிகளின் சமயோஜித புத்தியால் மீண்டும் மும்பையிலேயே விமானம் தரையிறக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதனால் அதிர்ஷ்டவசமாக நடிகை rashmika mandana உயிர் தப்பியிருந்தார். ஆனால் அதற்குள்ளாகவே விமான விபத்தில் இவர் இறந்து விட்டதாக சமூக வலைதளங்களில் சில செய்திகள் பரவத் தொடங்கியது.
இதனால் சில மணி நேரம் ஒட்டுமொத்த இந்திய சினிமாவும் அதிர்ச்சியில் உறைந்து போனதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.